கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நின்று எந்த பிரச்சனை வந்தாலும் சிங்கத்தின் வாயிலிருந்து கூட உங்களை ரட்சிக்கிற கர்த்தராக இருக்கிறார். 2 தீமோத்தேயு 4:17 கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று, இதுதான் 2 தீமோத்தேயு 4:17 மீண்டும் அழகாக சொல்லியிருக்கிறார். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று பிரசங்கம் நிறைவேறுவதற்கும் புறஜாதிகள் எல்லாம் கேட்கிறதுக்கு என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போ உங்களை பலப்படுத்துகிற கர்த்தர் சிங்கங்களைப் போல பட்ட மனிதர்களுடைய கைகளிலிருந்து உங்களை ரட்சிக்கிற கர்த்தர், மாற்றம் இல்லை. ஆனால் இந்த சிங்கத்தில் நன்மையும் இருக்கு. சிம்சோன் ஒரு முறை அவன் யுத்தத்துக்கு போயிட்டு அவமானப்பட்டு திருப்பி வரும்போது சிங்கம் செத்த சிங்கத்துக்குள்ளே இருந்து தேன் எடுக்கும்போது நியாயாதிபதிகள் 14வது அதிகாரம் அழகாக சொல்லிடுவோம். நியாயாதிபதிகள் 14வது அதிகாரம் 8வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லியிருப்பார். சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். முதல்ல அவன் துணையை தேடி போகிறான். போயிட்டு திரும்பி வரும்போது அந்த செத்த சிங்கத்திலேருந்து சொல்கிறான், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும், 14வது வசனத்தில் அழகாக சொல்லியிருக்கிறார், பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. இதுவரையிலும் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நண்பர்களாக இருந்து பிரிந்திருப்பீங்க. சில மனிதர்கள் பக்கத்தில் அப்படி இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அந்த பிரிந்த உறவுகள் பட்சணத்தை போல தேனை போல உங்களோடு அவங்க ஐக்கியமாக வாங்க. நீங்கள் இந்த பட்சிக்கிற இதுவரையிலும் உங்களை வெறுத்தவங்க உங்கள் பக்கமாய் வந்து உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் அவங்களை அப்படி கொண்டு வருவார். அதே போல 1 சாமுவேல் 17:37 கோலியாத்தை மேற்கொள்ள போகும்போது அனுபவம் இல்லை, அவனுக்கு அனுபவம் இருக்காதுன்னு நினைத்தாங்க. அவன் சொல்றான், சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் என்ன இந்த கோலியாத்தின் கைக்கு தப்புவிப்பார். அதே போல இதுவரையிலும் உங்களுடைய ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வர அலுவலகத்தில் சிங்கத்தை போல உங்களை கடிச்சு கொதற இருப்பாங்க. இந்த அலுவலகத்தில் கூட, சில இடத்துல கூட, ஸ்கூலில் கூட நீங்கள் பணி செய்யலை, எங்கெங்கே பணி செய்கிறீங்களோ அந்த இடங்களில் தேவன் சமாதானத்தை கட்டளையிட சித்தமாக இருக்கிறார். தானியேலை பொறாமை நிமித்தமாக தூக்கி சிங்கக்கபியில் போட்டாங்க. கர்த்தர் அவனை அப்படியே விடுவித்து ராஜமேன்மையை கொடுத்தார். நான் சொல்கிறேன், ஒருவேளை உங்களை பொறாமையில் உங்களை கடிந்து கொண்டு உங்களை வெறுத்து ஒதுக்கி தானியேலை போல தனிமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணி தூக்கி சிங்கப்பையில் போட்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ராஜ மேன்மையை கொடுப்பதற்காக அதிலிருந்து விடுவித்து இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிப்பிக்கப்படுகிற நீங்க கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து பிரச்சனையிலிருந்து விடுவித்து பாதுகாப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு துணையா இருந்தா எந்த மனிதருடைய பிரச்சனையிலும் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜெயித்து போயிட்டே இருப்போம். அப்படி ஒரு ஜெய வாழ்வை கொடுத்து தானியேலை போல சிம்மாசனத்தில் உட்கார கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.